இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? விநாயகரை வழிபாடு செய்து வர காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். மேஷ ராசி நேயர்களே, எதிர்பாராத செலவுகள் காரணமாக நிதி நெருக்கடிகள் வரலாம். அதிகாரிகளிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். வியாபார விஷயங்களில் அமைதியாக இருப்பது நல்லது. ரிஷப ராசி நேயர்களே, பணிகளை திட்டமிட்டுச் செய்வது வெற்றியை தரும். பயணங்கள் காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். சுப காரியங்களில் விவேகத்துடன் செயல்படுவது அவசியம். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடகராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். குடும்பத்தினரிடம் பொறுமையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். சிம்ம ராசி நேயர்களே, பண வரவில் இருந்த தடைகள் நீங்கும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றி பெறும். மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்களே, விவசாயப் பணிகள் மற்றும் பயணங்கள் சோர்வை ஏற்படுத்தலாம். கூட்டுத் தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. கணவன் மனைவி இருவரும் அனுசரித்துச் செல்வது நல்லது. துலா ராசி நேயர்களே, பயணங்கள் மூலம் நன்மைகள் ஏற்படும். புதிய வீடு அல்லது நிலம் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான உதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நேயர்களே, மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகர ராசி நேயர்கள, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவியாக இருப்பார்கள். முயற்சிக்குத் தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, பணிகளை மகிழ்ச்சியுடன் செய்து முடிப்பீர்கள். அதிகாரம் பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டு. கடன் பிரச்சனைகள் குறையும். மீனராசி நேயர்களே, அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி தரும். மனக்கவலைகள் குறைந்து புத்துணர்ச்சி உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.